சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட ஆரம்பிச்சாச்சம்மா?
ஆமாம் சாமி.
நீ ஆரம்பிச்சு சரி, யார் வர்றது?
வள்ளியம்மா, வள்ளி தங்கம். ஆ ஆ.
நீ பாருங்க தட்டோடையே. ஏம்மா தட்டோட எடுத்துட்டு இருக்க, பார்த்துட்டு இருக்கிற?
சாப்பிட்டு சாமி, அது சின்ன பிள்ளை தானே.
அதுவும் குழந்தை தான்.
அது குழந்தை தானே.
அப்போ கேட்குறீல்ல, இந்தா இங்கே ஒரு ஆள் நின்னு வெறி கொண்டு பார்த்துட்டு இருக்கிறானே, இந்த பையனை தம்பி என்னைக்காவது அப்படி விட்டுருக்குமா?
அவன் தட்டத்தில் விடுறது இல்லை, கையில் பிசைஞ்சு சாப்பாடு போட்டுருக்கிறதோட சரி.
இல்லை விட்டாலும் அவன் சாப்பிட மாட்டான்.
ஆ.
இவ பாரு, கணக்கு பாரு, இவ வந்து எத்தனை மாதம் ஆச்சு?
இது வந்து 6 மாதம் 5 மாதம் ஆச்சு.
6 மாதமே வச்சுக்கோ.
ஆ.
6 மாதத்தில் இந்த இப்படி வந்து தட்டுள்ள உரிமையாக வந்து, ஏங்க இது இன்னைக்கு நேரத்து நடக்கிறது இல்லைங்க, தினம் ஒவ்வொரு வேலையும் நடக்குதுங்க.
காலையிலையும் மத்தியானம் சாப்பாடு எப்போ போடுவாங்க தெரிஞ்சுக்கிறாங்க டைம்.
வந்து இங்கே பாருங்க, அம்மா தட்டோடையே ஏதோ உரிமையாக வச்சு சாப்பிட்டு இருக்கிறது. ஆனால் இவ வீட்டுக்காரி, இவ வந்து வள்ளி, இவன் வீட்டுக்காரன் வந்து கொஞ்சம் டீசெண்டானவன். இங்கே பார்த்தீங்களா, வெளியே நின்று காவல் காப்பார், உள்ளே வர மாட்டார்.
அவன் வெளியே வெளியே நிற்குவான்.
இவன் இவன் தான் காண்டில் இருக்கிறான். இருங்க, இவனை உங்களுக்கு நல்லாவே காட்டுறேன்.
முறைச்சிட்டே இருக்கிற மாதிரி.
இங்க பாருங்க, இவனுக்கு காண்டு இருக்குது. என்னென்னா, நம்ம இடத்த நம்ம கூட இப்படி போய் தின்னது இல்லையே அம்மா தட்டில், இவ திங்கிறாளே அப்படின்னு. ஏன்டாமி?
ஒரு ஒரு இருப்பான்.
ஆனால் எதுவும் பண்ண மாட்டாங்க.
அது ஒன்றும் பண்ண மாட்டான், நல்ல பையன் தானே அவன்.
போன்னு சொல்லுவான், கடிக்க மாட்டான், மிரட்டுவான். சரி இப்படியே நீயுமே அவளே தின்ட்டு இருந்த நீ எப்பமா சாப்பிட்றது? பேர் அங்கே பாரு, அதெல்லாம் உன் தட்டத்தோடு நிற்கணும். என் தட்டை பக்கம் வந்தா
அவன் தட்ட பக்கம் வர மாட்டான், முக்கால்வாசி என் தட்டத்தில் தான் சாப்பிடுவான். ஏ சாமி, அம்மா தட்டா சாப்பிடலாம். ஆ, எனக்கு இல்லாத உரிமை யாரு?
நீ திங்கிறது பிரச்சனை இல்லை, இந்த வீட்டையே அங்கே பாரு எல்லாம் எடுத்து வெளியே போட்டு விட்றது, வீட்டையே நாரடிச்சு விட்றது, 2 வேளை வைக்கிறது. அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லை. ஏய் அம்மா சாப்பிடணுடி.
ஆமாடா, சாப்பிடு சாப்பிடு.
வள்ளி புள்ள,
நான் சாப்பிட்டேன் போது மீதி சாப்பிட்டு. ஏ சாமி, அப்படித்தானே? ஆ. நீ சாப்பிடும் போது மீதி தான் நான் சாப்பிட்டுக்கிறேன் நாங்கள்.
வள்ளி,
ஆ.
இவளுக்கு வள்ளின்னு பேர் வச்சா தப்பாக போச்சு.
ஏ சாமி.
வள்ளி குறும்பு கறியாக இருக்கிறா.
ம் ம். சாப்பிட்டாச்சு, வாய் நிறைஞ்சிடுச்சு.
சாப்பிட்டாச்சு.
ம்.
அப்படியெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, போயிட்டு திரும்பி வருவா மறுபடியும்.
மூக்கு கூர்மை பண்ணிட்டு வந்தாலும் வருவா.
என்ன பார்த்தீங்களா, அவர் வேறு விசாரிக்கிறார், சாப்பிட்டியா சாமி அப்படின்ட்டு.
ஆ.
வீட்டுக்காரர் வேலையை சரியாக பண்ணுறார்.
ம்.
அவர் தாங்க முருகன், இவங்க வள்ளி.
ஏம்மா இப்படித்தான்.
ம். இப்படித்தான் அந்நாடு. பாப்பு இல்லாத குறைய அவ தீர்க்கிறா, அவ்வளோதான். எனக்கு சந்தோஷம்.
சரி ஓகே, நானும் போய் சாப்பிட்றோம்.
வா வா வா, சாப்பிட நேரமாச்சு.
The next day.
என்ன இங்கே நடந்துட்டு இருக்குது? ஆ, என்ன நடந்துட்டு இருக்குது?
இங்கே பாரு, அங்கே சாப்பிட கூடாது பாரு. அது வேணும் இது வேணுங்கிற, சோறு வேணுங்கிற. ஆ?
ஏய்.
ரசத்துக்கு நான் கரைச்சிட்டு உனக்கு காசு கொடுத்துட்டு இருந்தா எனக்கு போடுங்கிறா.
வள்ளி பாருங்க, அவனை ஒருத்தன் அவன் உள்ளே வர மாட்டான். ஆ, தட்டத்தில் போட்டு சாப்பிடுவணுமா?
ஆமாம், அவ்வளோதாண்டி, ரசம் தாண்டி இருக்குது, ஒன்றும் இல்லடி.
ஆ.
எல்லாம் அங்கே போட்டு வச்சுருக்கு கம்பு சோளம்லாம் அங்கே போட்டு வச்சுருக்கு அரிசி கம்பு சோளம் கோதுமை எல்லாம் அங்கே போட்டு வச்சுருக்கு.
இல்லை அது இருக்கட்டும், ஏதோ டுரு டுருன்னு சவுண்ட் வருது, என்னது அது?
இதா அடியில் பாரு, சாமி குட்டிதான்.
டாமியா? ஏன் அவன் எந்திச்சு மிரட்ட வேண்டியது தானே?
வரட்ட மாட்டான், நம்ம ஏதாவது சொன்னா தான் வரட்டுவான்.
ஆமாம். வள்ளி பதில் பார்த்தீங்களா?
என்ன வழியா அதெல்லாம் தெரியுதா? வள்ளின்னு கூப்பிட்டா
பதில் பாருங்க, பாருங்க, எங்களோட சரிக்கு சமமாக நாங்களாம் அதை பகிர்ந்துன்றவங்க. ம்.
2-3 நாள் நல்ல பிள்ளைங்க இது, ரெண்டுமே ரெண்டு நல்ல குழந்தைங்க.
ஆமாம், இங்க பாருங்க, ரெண்டு குறும்பு அதிகங்க.
ஆ, ஆனால் குறும்பு அதிக, சவுண்டு ஜாஸ்தி.
இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்க பாருங்க, அது ஏன் கப்பு, அது எனக்கு ரசம் கரைச்சி வச்சிருக்குது.
ஏய்,
அடியே, அது எனக்கு ரசம் கரைச்சி, டேய் அது எனக்கு, அது என்னோட தடி.
நீ வரலைன்னா அவெல்லாம் சாப்பிட்டு போடுவா. போனா போதுன்னு விட்டு போட்டு போயிட்டா.
பாருங்க, ஏதாவது பயம் இருக்கான்னு பாருங்க. உள்ள தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் போய் திங்கிறது இல்லை.
நிறைய இலையெல்லாம் இருக்குது,
இலை இருக்குது, கம்பு போடுறோம், சோளம் போடுறோம், கோதுமை, தீவனம், அரிசி, இன்னும் அப்பப்போ இந்த ரச வண்டல், கருவேப்பிலை, வெத்தலை எத்தனை போட்டிருக்கிறோம், பத்தாது.
கோதுமை. ம்.
ஆனால் இதுதான் ஏமா இவ அடைக்க உட்காந்து 3 மாதம் ஆச்சுல அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து
ம்.
அடை வச்சு இந்த குஞ்சுகள்லாம் ரெடியாகி வர்றதுக்கு 3 மாதம் ஆகி போச்சு. இப்போ தான் வந்திருக்கிறா. அதான் வந்தானே இப்படி தாங்க, சாப்பிட விட மாட்டாங்க. போகிறாங்க, திருந்திட்டாங்க நினைக்கிறாங்க, திரும்பி வருவா பாருங்க.
மதியானம் அவ கரெக்டாக தட்டுற ஓட்டனுடைய இருந்துடுவா.
மத்தியானத்துக்கெல்லாம் இல்லை, இப்போயே பாருங்க, அது வரைக்கும் போயிட்டு திரும்பி வருவா.
ம்.
சரி, எனக்கு அதான் மிச்சம் மீதி இருக்கா?
வச்சுக்கிறேன், நல்ல வேலை. நீ வேணும்னு சொன்னங்காட்டிக்கு ரசம் சாப்பிட போயிட்டா.
அது பழைய சோறுங்காட்டி அவ சாப்பிட மாட்டா. சுடு சோறுனா தான் சாப்பிடுவா.
ஆ, சோறு திங்க மாட்டான்.
சோறு திங்கிறதில்ல,
ஆ, ரசம் வேணா குடிப்பா.
ரசம் குடிக்கிறது, ரசம் வண்டல் திங்கிறது.
ம்.
இங்கே வேறு வீட்டையே உனக்கு வேலையை வச்சுட்டு இருக்கிற.
அது இது இப்போது அப்புறம் சின்ன குழந்தைங்க இருந்தால் எப்படி வேலை பண்ணுற மாதிரி அதான் இதாவது வரலை, எனக்கு அது ஒரு சந்தோஷம்தான்.
அது வேணாம், இருக்க ரெண்டே ஆள்.
ம்.
ஏம்மா நம்ம இருக்க ரெண்டே ஆள்.
ஆ, சரி, அனுப்பியாச்சு, போயாச்சு, நாங்கள் சாப்பிட்டாச்சு, நீ கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. ஆ,
இனி மத்தியானத்துக்கு வந்தால் போதும், நட போலான்ட்டான்.
கூட்டிகிட்டு போயிட்டான்.
சரிங்க, இப்படி தான் ஏம்மா ஒவ்வொரு வேலையும் நாங்கள் நைட்டை தவிர நைட்டு தூங்கிடுறாங்க.
ஆமாம். ஆ, பகலெல்லாம் இப்படி தான் மத்தியானத்துக்கு வந்து உட்காந்துக்கோங்க, சந்தோஷமாக சாப்பிடுவோம், அவ்வளோதான். ஏதோ இவங்களாவது வர்றாங்களே நம்மளுக்கு.
ஆமாம். சரி, ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாமா?
பாய்.